ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாங்காய் ஊறுகாய் செய்யலாங்க. நம்ம தோட்டத்து மாங்காங்க. இன்றைக்கி அடுப்பு பற்ற வைக்காமல் அப்படியே மாங்காய் ஊறுகாய் செய்ய போகிறோங்க. சுத்தமான நல்லெண்ணெய், நம்ம வீட்டிலையே செக்கு போட்டதுங்க. நம்ம வயலில் விளைஞ்ச எள்ளை வச்சு செக்கு போட்ட நல்லெண்ணெய்ங்க. இந்த நல்லெண்ணெயை வச்சு தாங்க ஊறுகாய் செய்ய போகிறோம். மாங்காவை நல்லா கழுவிட்டு ஈரத்தெல்லாம் தொடச்சிடணுங்க. தொடச்சிட்டு நம்ம கையும் ஈரம் இல்லாமல் மாங்காவை கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. ஊறுகாய்க்கு தேவையான உப்புங்க. இதை மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. பாருங்கள், உப்பு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. இந்த உப்போடையே தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. கடுகுங்க வறுத்து அரைச்சது ரெண்டு பங்கு கடுகுத்தூள், ஒரு பங்கு வெந்தயத்தூளுங்க வறுத்து அரைச்சது, இதையும் சேர்த்துக்கலாங்க. இதோட கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கிறேங்க. இதை ஒன்றா நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. எல்லாம் நல்லா கலந்தாச்சுங்க. இந்த மாங்காய் ஊறுகாய்க்கு பூண்டும் தேவைங்க. நான் ஒரு பன்னெண்டு பல் உரித்து வச்சுருக்கேங்க. இந்த பிளாஸ்டிக் டப்பாவில் தாங்க மாங்காய் ஊறுகாய் தயார் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு மாங்காய் போட்டுக்கலாங்க. மாங்கொட்டையை ஊறுகாவையும் போட்டுக்கலாங்க, இல்லைன்னா சாம்பாரில் சேர்த்துக்கலாம். நான் ஊறுகாயிலே சேர்த்துக்கிறேங்க. இப்போ கொஞ்சம் தூள் சேர்த்துக்கலாங்க.
இதே மாதிரியே எல்லா மாங்காயும் கலந்து வச்ச பொடியும் சேர்த்துக்கலாங்க. எல்லா மாங்காயும் சேர்த்தாச்சுங்க. இப்போ எண்ணெயை எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லெண்ணெய், சுத்தமான எண்ணெய்ங்க. பொடியிலலாம் இந்த எண்ணெயை ஊற்றி சாப்பிட்டோம்னா சட்னியே தேவையில்லைங்க. அவ்வளோ டேஸ்ட்டு மணமாக இருக்குங்க. ஒரிஜினல் நல்லெண்ணெய். இப்போ இந்த நல்லெண்ணெயை ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சால் எவ்வளோ நாள் இருந்தாலும் கெடாதுங்க. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. என்கிட்ட பீங்கானில் இவ்வளோ பெருசு இல்லைங்க, அதனால் இது பிளாஸ்டிக்கில் போடுறேங்க. ரெண்டு நாள் இருக்கட்டுங்க. அப்புறம் பீங்கான் ரெண்டு பீங்கானில் மாற்றி வச்சுக்கலாம். இது நல்லா ஊறட்டுங்க. ரெண்டு நாள் கழித்து பார்க்கலாங்க. மூடி வச்சிடலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊறுகாய் இருந்துருச்சுங்க. பாருங்கள் எப்படி எண்ணெய் மிதக்குதுன்னு பாருங்கள். நான் ரெண்டு நாள் கழித்து பார்க்கலான்னு தான் இருந்தேங்க. எண்ணெய் மிதந்து வந்துடுச்சு. பிளாஸ்டிக்கில் இருக்கிறனால நம்ம பீங்கானில் மாற்றி வச்சிடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் மிதக்கணுங்க. அப்போ தான் ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு பீங்கான் ஜாடிக்கு மாற்றிக்கலாங்க. இது ஒரு வாரம் பத்து நாள் ஆகுங்க. கெட்டியாகவே தான் இருக்கும். டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. ஃபுல்லாக நல்ல எண்ணெய், அதுவும் வீட்லேயே செக்கு போட்ட நல்ல எண்ணெய். பூண்டோட மணம், நல்லெண்ணெயோட வாசம் ரொம்ப நல்லா இருக்குங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் நுணுக்கி போட்டுக்குங்க. கல் உப்பை நுணுக்கி போட்டுக்குங்க. இந்த மாதிரி ஒரு சமையல்காரர் சொல்லி கொடுத்தாருங்க. நம்ம வீட்டில் மாங்காய் மரம் இருக்கிறனால அவர் மாங்காய் சீசனுக்கு வந்து இந்த மாதிரி போட்டு கொடுத்தாருங்க, நல்லாயிருக்கும் அப்படின்னு. அதுலேருந்து நாங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்குவோங்க.
நீங்களும் மாங்காய் கிடச்சதுன்னா இந்த மாதிரி ஊறுகாய் செஞ்சு பாருங்கள். சுத்தமான நல்லெண்ணெயில் செஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.